Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
நாங்க இன்னைக்கு எங்க அக்கா ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
டாடா.
இது எங்க அக்கா ட்ரெஸ்.
லக்ஸு தன்சு அட்ரஸ் போட்டிருக்காளா?
அக்கா ட்ரெஸ்ஸே போட்டிருக்கா.
சரி, டாட்டா சொல்லிருங்க.
டாடா. நாங்க இப்ப எங்க போறோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு எங்க அம்மாக்கு குழந்தைய எடுக்கிறதுக்கு
செக்கப்க்கு.
செக்கப்புக்கு போறோம். இன்னும் எங்க அம்மாக்கு 1330 டேஸ் கழிச்சு குழந்தை பண்றாங்க. ஜாலியா தான் இருக்குது. ஆனா ரொம்ப ஃபன்னு, எல்லாம் ஃபன்னா இருக்கும்.
அசேன் பூ பறிச்சுட்டோம்.
Happy, very very happy, no sad, very very happy, no சேடா.
அசேன் பூ பறிச்சுட்டோம். அசேன்
தன்ஷிதா குட்டி சொன்னதை வச்சு ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க.
பாய்.
நாங்கள் எல்லாருமே அக்காவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு தான் போகிறோம்.
இது எல்லாமே சூட் அழிச்சு போய் கிடக்கு.
பல்லு சைஸ் மாதிரி இல்ல, பல்லு இல்ல ருப்பியா
அப்படியே அக்ஷிதா குட்டியும் பல் வலிக்குது அப்படின்னு சொன்னா, அதனால தான் இன்னைக்கு குட்டீஸ் எல்லாமே கூட்டிட்டு வந்தாச்சு.
யாருக்கெல்லாம் சொத்த பல்லு?
அல்லது அக்கா மட்டும் தனியாகவே செக்கப் போயிட்டு வந்துருவாங்க.
லக்ஸுக்கு சொத்த பல்லு இருக்காமா? உனக்கும் இருக்கா? சோ
லக்ஷ அம்மா வேங்கம்மா. அம்மா
அம்மா டாக்டர் பார்க்க, டாக்டர் பார்த்து ஊசி போட்டு வருவாங்கன்னா
இப்போ எங்க போகணும்? அபிராமி லைன்ல போகணுமா?
ஆமா,
ஊசி போட்டு வந்துருவாங்க.
நம்ம சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோம்.
உடனே சாக்லேட் வாங்கி பார்க்கறது பல் ஆஸ்பத்திரிக்கு, இதுல சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோமா?
அக்காவை ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிட்டு நாங்கள் எல்லாமே டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்.
நீங்க தான் திங்கன்னு பாப்பா கோடி பாடம் கத்து கொடுக்காத.
அங்கே போனோம்னா அக்ஷிதா குட்டிக்கு நார்மலாக பல்லு உளுந்து முளைக்கிற வழி தான். ஸோ புதுசாக ஒரு பேஸ்ட் மட்டும் எழுதி கொடுத்துருந்தாங்க.
எங்க அங்க பாரு, வெளியே பாரு, அம்மா வெளியே நிக்காங்களான்னு.
உடனே பார்த்து முடிச்சாச்சு, சீக்கிரமாக கிளம்பிடலான்னு பார்த்தோன்னா 3 பேரும் அங்கே ஒரு பேய் படம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை இன்ட்ரெஸ்டாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
கண்டுபிடிச்சியா?
அப்புறமா கிளம்பி வந்ததும் எங்கள் அக்காவுக்கும் டக்குன்னு பார்த்து முடிச்சிட்டாங்க.
அம்மா நிக்காங்களா?
வாசல்லே வெயிட்
எங்க
பேசக்கூடாது, அழக்கூடாது.
பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்கேன் பண்ண டாக்டர் அன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில
கொஞ்சம் நவுண்டு பாருங்க.
அம்மா உட்காரணும்ல.
பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
லக்ஸு? உங்க அம்மா எங்க? அந்த இருக்காங்களா?
ஸ்டான்லி எங்க இருக்குன்னு தெரியுமாடா?
தெரியலையா ஸ்டாண்டிங்.
We
விவிடி சிக்னலா?
சித்திட்ட கொஞ்ச நேரம் இருன்னு,
ஆ,
இரு VE road,
சித்திட்ட கொஞ்ச நேரம் இரு, சித்திட்ட கொஞ்ச நேரம் இருமா.
விஇ ரோடா? லக்ஸுக்கு பிடிச்ச பாட்டை போட்டுடுங்க.
லக்ஸுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
லக்ஸுக்கு
VE road. இப்ப
தோசை அம்மா, தோசை பிடிக்குமா?
எங்க?
தோசை.
ஆப்போசிட் ஹோலி கிராஸ் கான்வென்ட் near.
சரின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு குட்டீஸ் எல்லாம் கார்ல இருங்க, அம்மாவும் அக்காவும் மட்டும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் அம்மா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன், ஸோ நீங்கள் உள்ளே வந்து வெயிட்டிங் ரூம்லேயே வெயிட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி உள்ளே வர சொல்லிட்டாங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னா சூப்பராக இருந்தது. இதுக்கு முந்தி நாங்கள் ஸ்கேன் சென்டருக்கு எங்கள் செகண்ட் அக்காவுக்கு பார்க்குறதுக்கு ஒரு டைம் வந்திருந்தோம். ஆனால் நாங்கள் எல்லாமே கார்லேயே வெயிட் பண்ணியிருந்தோம், உள்ளே வந்து பார்க்கல. உள்ள அழகா செடியெலாம் சூப்பராக வச்சு என்ட்ரன்ஸே அழகா இருந்தது. குட்டீஸ் 3 விதத்துல மொதல் 2 குட்டீஸை கூட சமாளிச்சிடலாம். இந்த 3வது குட்டியை வந்து சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சவுண்டு போட்டுட்டு அங்கே இங்கேயும் ஓடி விளையாண்டுட்டு இருந்தா. நான் 2 டைம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அமைதியா இருப்பாப்பா, உள்ள பிடிச்சி வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் குட்டி பயப்படவே இல்லை, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருந்தா.
மாமா
அஸ்வின் மாமா பிஸ்கட் வாங்க போயிருக்கான்.
அந்த பிஸ்கட் சித்தி
மேரி கோல்டு.
கொஞ்ச நேரத்துலேயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி பிஸ்கட் வாங்கிட்டு வர சொல்லலான்னு சொல்லிட்டு என் தம்பி பிஸ்கட் வாங்கிட்டு வந்தான். அதை உட்காந்து சாப்பிட்டே அப்படியே டைம் பாஸ் பண்ணியாச்சு. ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறமா மறுபடியும் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு
நீ ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, வீட்டுக்கு போகிறோம்.
டக்குன்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு யோசிக்கிற டைம்ல தான் ரொம்ப வெயில். இன்னைக்கு வேற நல்லா அலைஞ்சிட்டோம். IBACO போயிட்டு அப்படியே சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு எல்லாரும் IBACO கிளம்பியாச்சு. அக்காவை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு கெஸ் ஆயிருக்கும், பிறக்க போகிறது பாயா கேர்ளா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன கெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெரிஞ்சிரும். இன்னைக்கு தான் அக்காவுக்கு டெலிவரிக்காக வர சொல்லியிருக்காங்க.
அந்த சைடு ஒயிட் சாக்லேட்
அக்கா அம்மா எல்லாருமே ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. நாங்கள் குட்டீஸ் எல்லாமே ஒரு ஈவினிங்காக கிளம்பி போகணுன்னு இருக்கோம்.
அம்மா எனக்கு அந்த பட்டர்
போதும், ஜெம்ஸ்ல வேண்டாம், அவ்வளோதான் அவ்வளோதான் போதும்.
எனக்கு
உனக்கு எது வேணும்?
எனக்கு தண்ணி.
அவ்வளோதான்.
அங்கே போயிட்டு அக்ஷிதா குட்டி, தன்ஷிதா குட்டி அவங்கவுங்களுக்கு என்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு பார்த்து ஆர்டர் போடலாம் கற்றுக்கிட்டாங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு ஜில்லுன்னு ஏசி காற்றுல உட்காந்து ஐஸ்கிரீமை நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு உள்ளே என்ட்ராகி உட்காந்ததுமே நல்லா சில்லுன்னு சூப்பராக இருந்தது. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. லக்ஸு பாப்பாவுக்கு அப்படின்னாலும் இடத்த காலி பண்ணுறதுக்கு மனசே இல்லை. இன்னொரு கப் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பார்த்துட்டே இருந்தா.
வயிறு நிறைஞ்சிட்டு.
என்னதான் அதுவா? இன்னொரு டப்பா வாங்குவோமா? இப்படி முன்னூறு டப்பா வாங்குவோமா? முன்னூறு டப்பா வாங்குவோமா?
என்ன டேபிள்லாம் தொடர்ந்து
ஐஸ்கிரீம் போதுமா? ஐஸ்கிரீம் வாங்கணுமா போதுமா?
இன்னொரு கப் வாங்கிட்டு வருவோமா லக்ஸ்? இன்னொரு கப் வாங்கிட்டு வருவோமா?
இங்கே இவ்வளோ வெயிலாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டுக்கு போகும்போது நல்லா மழை வந்தது. சூப்பராக இருந்தது கிளைமேட். ட்ராவல் அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம்.
மழை வருதா?
பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கம்யூனிட்டி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.